ஒரு நூறு தேட்ரு வரையும் நாங்கள் சார் இது வரையும் அறுபது எழுபது கிட்ட பண்ணியிருக்கார் எனக்கு மே மூணு இந்த படம் மே மூணு அதாவது நாளான்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் தேட்டரில் வந்து நாங்களும் இன்னொன்று மாஸ்டர் வந்து ஆரம்பத்தில் நான் கதை சொல்லும் பொழுதே இந்த கதைக்கு நான் பொருந்துவேண்ணா சூட் ஆகும்னா அப்படின்லாம் டவுட்டு இப்போ வரைக்கும் கூட கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு கேட்பார் ஆனால் நான் இன்னைக்கு தான் முதல் முறையாக நூறு பங்கு இதில் வந்து இவர் நான் சூஸ் பண்ணதும் கரெக்டு இவருக்கு தெரியல அதுக்குள்ளே அப்படியே உண்மையான கேரக்டராகவே வாழ்ந்துட்டார் அதை என்னால் இன்றைக்கி தான் முழுமையாக பல இடங்களில் நான் நினச்சதெல்லாம் அது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செஞ்சுருக்கோம் இந்த கதை வந்து எப்படி அப்படின்னா நம்ம நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் அந்த ஜல்லிக்கட்டை பார்த்துக்கிட்டே இருப்பேன் நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு போஸ்டரில் மானோ இல்லை மா மாடோ குரங்கோ எதை போட்டாலுமே அந்த ப விரும்பி போய் படம் பார்ப்போம் அது மாதிரி இந்த இதையும் நான் ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து இந்த இது வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்துருக்குது இதுல எதுவும் யார் ஒருத்தருமே சொல்லாத ஒரு விஷயமா நம்ம இந்த மாடு பேக்ட்ராப்பை வைக்கணும் ஆனா யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு சப்ஜெக்டாக எடுக்கும் அப்படின்னு தான் இந்த பாயிண்டை வச்சு இந்த கதையை நான் உருவாக்கி பண்ணினேன் இந்த கதை நடக்கக்கூடிய காலம் வந்து அந்த ஊர் சைடு வந்து கிருங்கா கோட்டையில நாங்கள் இந்த சாங் பண்ணுவோம் அதாவது அந்த

நீ அந்த ஊர் அந்த ஊரில் இருக்கிறதனால நீங்கள் பண்ணிடுறீங்களா இல்லை இங்கே இருக்கீங்களா இல்லை இல்லை எனக்கு வந்து அந்த மா அந்த ஜல்லிக்கட்டு வச்சு பேஸ் பண்ணி கதை பண்ணணும் அப்படின்னு வரும் பொழுது அந்த பாயிண்டை எடுத்தேன் அந்த பாயிண்ட் எடுக்கும்போது இதுக்குரிய வாழ்வியல் எங்கே நடக்குதுன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய ம இடம் அப்போ நான் அங்கே போய் பார்க்கும்போது வந்து வீட்டுக்கு ஒரு மாடு கம்பல்சரி இருக்குது அப்புறம் அங்கே அடுத்து பார்த்தோம்னா அங்கே எல்லாருடைய மேக்ஸிமனாக பெரிய குடும்பங்களை தவிர மாடு வளர்க்குற பாதிப்பேரோடைய இது நம்ம கதையில் நினச்சிருக்கிற கேரக்டராகவே இருக்கிறாங்க இப்போ நான் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்டுகள் கிடச்சிது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கதையை இங்கேயே எடுப்போம் அப்படிங்கிற இடமும் அந்த இதை அங்கேயும் எடுக்க வேண்டிய சூழல் வந்து அப்புறம் அதே மாதிரி சார் வந்து எனக்கு ரொம்ப நீண்ட கால நண்பர் எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு வந்து சார் வந்து மறக்க முடியாத வாழ்வியல கொடுத்துருக்குறாரு என்ன வந்து இன்னைக்கு இந்த இதில் நான் எவ்வளோ படம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எத்தனை கம்பெனியில் நான் கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தாலும் படம் நம்ம முடியாமல் போயிருக்குது ஆனால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னா சார் வந்து அவனை எனக்கு கொடுத்த மிகப்பெரிய சப்போர்ட்டு தான் அது எனக்கு எல்லா இடத்துலையும் நான் ரெண்டு மூணு விஷயத்தில் நான் என்னை அடுத்த ஒரு ஸ்டெப் போயிருக்கிறேன் அப்படின்னா சாருடைய பங்களிப்பு தான் என் லைஃப்பில் வந்து என்றைக்குமே ஒரு நான் மறக்க முடியாது ஏன்னா நான் என்ன என்னுடைய தேவையை சொன்னாலும் அதை நிறைவேற்றாமல் ஒரு மனசு சாந்தி அடையாது அதை அது மாதிரியான ஒரு கேரக்டர் அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய அறிமுகம் பெரிய பெரிய கிஃப்ட்டு பிடிக்கும் என் பேர் வந்து கீர்த்தி வாசன் நான் சினி சினிமா துறையில் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் ஆக்டர் வந்து பல ப பழக முயற்சிகளில் இருந்தோம் படங்களும் எடுத்திருக்கேன் ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் வந்து எனக்கு இவர் இருபது வருஷமாக நண்பர் இவரோடய திரைப்பயணத்தோடு நானும் சேர்ந்து பல இடங்களில் போயிட்டுருக்கோம் ஆனால் கடைசியில் அவர் வந்து என்னை ஒவ்வொரு தடவையும் பேசும்போது இங்கே போனால் அங்கே போனேன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் ஏன் எங்கெங்கேயோ போகிறீங்க நீங்களே எனக்கு எதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் சின்னதாக அவர் ரெண்டே ரெட்டி தான் சொன்னார் அந்த ரெண்டு வரையும் வந்து வாழ்வியல் அந்த ஊரோட களம் நான் சென்னையிலே பிறந்தவன் எனக்கு தெரியாது இருந்தாலும் ஜல்லிக்கட்டை வந்து மிக பெ மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடினது சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் அதிலேருந்து இது மேலே எங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டு அதனால் இவர் சொன்ன கதை அந்த வாழ்வியல் அந்த மனிதர்கள் அந்த இதை எல்லாமே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார் அது எனக்கு பிடிச்சிருந்தது நான் எதுவுமே பேசலை நான் ஒரு திரைக்கதாசனம் நான் குருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தது நட்டி மதியம் அதுக்கு நான் திரைக்கதை வசனம் பண்ணுவேன் இருந்தாலும் நான் எந்த விஷயத்துலையும் அவர் உள்ளே போகல ஏன்னா நண்பர் அவர் முன்னுக்கு வரணும் அவர் பேர் வரணும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு கூடவே இருந்தேன் மாஸ்டர் கூட பல தடவை நீங்கள் தள்ளி இருக்கீங்கன்னு ஆமாம் நான் அப்படி இருந்தால் தான் பெஸ்ட்டுன்னே அந்த பெஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும் இருக்கிற பத்திரிகையாளர்கள் உலகம் இருக்கிற நண்பர்கள் இவர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது அதே மாதிரி பிச்சுமணி சார் கேமராமேன் மிக அழகாக வந்து எங்கள் எதிர்பார்ப்பில் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு மியூசிக் டைரக்டர் ஆரம்பத்தில் இருந்து குருமூர்த்தி படத்தில் அவர் என்னோட பணியாற்றினார் நான் அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் கும்ஃபு ஃபண்டா டெடி பேரான்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் லவ் சாங்ஸ் அது இவர் தான் மியூசிக் பண்ணிணார் அந்த படத்தில் நான் வசன கத்தாங்கிறாங்க அதில் நல்ல பழக்கம் அதனால் இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணேன் அதில் எந்த குறையும் எல்லாம் பண்ணியிருப்பார்ன்றது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அதனால் அந்த ஒரு சத்யதேவ் உதயசங்கர் பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுல இவ்வளோ சாரம் வந்து அவர் ரொம்ப பங்கெடுத்து மெனக்கெட்டு நல்ல பாடலாசிரியர்களை போட்டு நல்ல பா பாடகர்களை போட்டு அழகாக எடுத்தார் அதே மாதிரி பிக்சரைசிங் பண்ணுறதுக்கு மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் சார் எங்களுக்கு மிகப்பெரிய இது அவர் பேரை சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவர் சொன்ன அந்த வாழ்வியல் கதைக்கு சரியானவர்னு கதை ஒரு நிமிடத்தில் நான் ஓகேன்னு சொன்னேன் ஒரு நாள் கூட மறுப்பு கூட பேர் சொன்னார் எப்படி அவர் காலை மாலை அடக்குவா அப்படின்லாம் கேள்வியே கேட்கல சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன நினச்சேன் அது சரியாக இருந்தது அது நீங்களே படம் பார்த்துருப்பீங்க எனக்கு கிடச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்னென்னா ஹீரோ சார் அதேமாதிரி படத்தில் நடித்த பங்களிப்பாளர் அத்தனை பேரும் தீபாவளிங்கிறது இருங்க பசங்க சிவகுமார் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இவர் மூலிமா எனக்கு ஒரு ஒரு இரு வருஷமாக அவரும் தொடர்ந்து நண்பராக இருக்கார் அவர் ஒரு நல்ல நடிப்பு வெளியிருக்காரு அதில் பண்ண அத்தனை கேரக்டரும் அந்த கதைக்கு தேவையான வாழ்வியல் சார்ந்து அத்தனை பேருமே அது இருக்காங்கிறது தான் என்னோடய கருத்து அதை நீங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு தரமாறு வேண்டி கேட்டுக்கிட்டு தெரியல நான் ஆரம்பத்தில் ஸ்பாட்லேயே தான் சொல்லியிருக்கேன் எந்த குறை சொல்கிறதா இருந்தாலும் என்ன சொல்லுங்கள் வேறு யாரையும் சொல்லாதீங்க

மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணுறேன் இப்போது ஃபஸ்ட்டு படம் ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா ஒரு டவுன் சவுத்தோட ஃபுல் சவுண்டிங்கில் இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே எனக்கு நேட்டிவ் வந்து திண்டுக்கல் தான் ஸோ பக்கத்தில் இருக்க ஊர்லேருந்து எல்லாமே வந்து சுற்றி சுற்றியாக இடம் ஃபஸ்ட்டு ரெண்டாவது இந்த கதையில் இருக்கிற மாதிரி கேரக்டர்ஸை நிறைய நேரில் பார்த்துருக்கோம் அந்த ஒரு ஃபேமிலியும் ஊருக்கே தெரியும் யாருமே வந்து தெரியாமல் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி இருக்காங்க அதனால் கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியு ரெண்டாவது லைவ்லியாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரிஜினல் சவுண்டோடு போகணுமோ அந்த மாதிரி போகணுங்கிற ஒரு மோட்டிவோடு பண்ணாமல் வணக்கம் இந்த படத்தோட கதை வந்து இயக்குனர் சொல்லும்போது உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதை சார் கொஞ்சம் மாற்றிருக்கேன் இந்த தலைவரில் சொன்னாங்க இந்த படத்தை எனக்கு இயக்குனர் அறிமுகப்படுத்தி எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது சிவா சார் தான் அதுக்கப்புறம் இந்த படம் ஆரம்பித்த பிறகு எங்களுக்கு ரொம்ப மினிமைஸான சின்ன ஒரு எளிய குரூ இந்த குரூவை வச்சுக்கிட்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பெஸ்ட்டாக செய்ய ட்ரை பண்ணியிருக்கோம் ஏன்னா இந்த கதை என்னென்னா ரொம்ப எளிய மனிதர்களோட ஒரு வாழ்வியல் இந்த வாழ்வியலை உண்மைக்கு நெருக்கமாக அந்த லேண்ட்ஸ்கேப்போடு சேர்ந்து பதிவு பண்ணணும்னு நினச்சோம் அதை கொஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்னு நான் எதிர்பார்க்குறேன் அதுக்கப்புறம் சில இடங்களில் நம்ம சில விஷயங்களை லைட்டிங் மூலியமாக ஒரு சில மூடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுவோம் அப்போ அந்த மாதிரி உருவாக்க முடியாத இடங்களில் சில முகங்கள் தானாக அந்த மூடை உருவாக்கும் அந்த மாதிரி எனக்கு மாஸ்டரோட முகம் வந்து பல இடங்களுக்கு ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு என்னால் லைட்டிங்கில் சில மூடை உருவாக்க முடியாத இடங்கள்ல மாஸ்டரோட முகம் வந்து எனக்கு அந்த மூடை உருவாக்கி கொடுத்தது அது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான் அது நீங்க இப்படி கணவர் அவங்களுடைய எமோஷனை வெளிக்கப்பட்டது தயாராயிட்டாங்க ஆனால் அதே இடத்துல நான் மனுஷரையும் உட்கார வச்சு யார் டைலாக் முடிஞ்சது என்ன முடிஞ்சதையும் அடுத்தடுத்த ஆள் எப்படி வர்றவாங்கிற ஒரு ஆர்டரை நான் கொடுக்கல ஆனால் டக்குன்னு அவங்க பேசும்போது இவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க முடிஞ்சு இவங்க முடிஞ்சு அப்படின்ட்டு எல்லாமே நான் நினச்ச மாதிரி யாரையுமே விடாமல் டைலாக்கை வந்து ஃபாலோ பண்ணி அது பண்ணி கொடுத்துட்டாரு அப்புறம் அதுதான் என் மொதல் முத டேக் வந்து எட்டரை நியூஸ் அதுக்கப்புறமேலு சின்ன மாஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பண்ணணும் அப்போ தான் வந்து கூட மா அது எல்லோரும் கொஞ்சம் டைலாக் கொஞ்சம் சேரும்போது அது பதினோரு நிமிஷம் ஆச்சு அந்த பதினோரு நிமிஷமாக சார் வந்து அதை ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணார் அது அதுக்கு நாங்கள் முறையாக பார்த்தோம்னா அது ஒரு நாள் முழுக்க அது ரிகர்ஷல் எடுத்துகிட்டு அடுத்த நாள் தான் அந்த சீனை எடுத்துருக்கணும் ஆனால் நாங்கள் எடுத்தது பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த இதை முடிச்சிட்டோம் இதுக்கு அந்த சீன் அவ்வளோ சிறப்பாக வரதுக்கு காரணமே மனித சார் தான் சார் மாடு நாங்கள் எந்த அந்த மாட்டை வந்து கதை மாடு பேக் பேக் பேக்ட்ராப்பாக எடுத்துக்கிட்டதுனால நாங்கள் வந்து என்ன மாடையும் வந்து துன்புறுத்தாமல் தான் ஒரு தேடுதலில் அது பேக்ட்ராப்பாக தான் வச்சுக்கிட்டோம் எங்கேனுமே மாடை வந்து நாங்கள் துன்புறுத்தலை அதனால அதில் எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை பேரும் நீங்க வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடத்துல ஹீரோ கேட்டகரியில் இருக்கிற ஃபேமிலியில் எல்லாமே இதுதான் நிலைமை அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை கலா பண்ணி தான் இந்த கதையை பண்ணி சார் பெரும்பாலும் அதுக்கான காரணம் தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க வரிசையாக எதனால் நான் இந்த முடிவை எடுத்தேன் நான் பிள்ளைங்களில் ஒருத்தராக தான் நானே இதை வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நானே இந்த முடிவை எடுத்தேன் அதுக்கு இவ்வளோ பெரிய சூழலாக இருந்துச்சு அதனால தான் நான் அந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லுங்க மாஸ்டர் வந்து எனக்கு ரெண்டு படத்தில் நான் அண்ணன் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்போ நான் அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு ஹீரோ போதில் அந்த மாஸ்டர் மைண்டுக்கு வரல சில சிவ எனக்கு இதில் மேக்ஸிமம் ஆர்டிஸ்டுடைய பங்களிப்பு எல்லாமே நண்பர் சிவகுமாரோடைய அணு தான் அப்படி போகும்போது நாங்கள் ஹீரோ ஒருத்தர் சூஸ் பண்ணி போகும்போது அங்கே சில சூழல் எங்களுக்கு சரியாக அதை பண்ண முடியல அப்போ ஒரு மன சூழலில் நான் வருத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு மாஸ்டர் ஞாபகத்துக்கு இருந்தார் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்தேன் நைட்டு முழுக்க மாஸ்டர்கிட்ட எப்படி பேசுகிறதுன்னு ரொம்ப எமோஷனாக இருந்தேன் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்துதையும் பருக்கை விட்டு கூட எந்திரிக்கல அப்போயும் மாஸ்டர் எப்படி மற்ற டெக்னிக்ஸ்லாம் எழுந்திரிக்க ஆகும் இவங்க ரெகுலராக வந்து ஆல்ரெடி நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க அப்போ ஏழு மணிக்கு பாருன்னு சொல்லிவிட்டு ஃபோன் அடித்தேன் என்னை அறிமுகப்படுத்திட்டு கதையும் சொன்னேன் என்னுடைய நீண்ட கால அனுபவத்தையும் சொன்னேன் என்னுடைய சூழ்நிலையும் சொன்னேன் அப்போ எல்லாமே கேட்டதையுமே மாஸ்டர் ஒரே ஒரே வார்த்தை சொல்கிறார் நான் அந்த க உங்களுக்கு படம் பண்ணுறேன் நீங்கள் நேராக என்னை வந்து பாருங்கள் அப்படின்னாரு அவர் சொன்ன இடத்துல போய் காலையில் ஒம்பது மணிக்கு பார்த்தேன் அப்போ தான் நாங்கள் ஏன்னா அவர் ஃபோனில் பேசி ரொம்ப நாள் இருந்திருந்தாலும் அப்புறம் நேராக பார்த்ததுக்கு அப்புறமேல் மறுபடியும் ஒரு தடவை கதை கேட்டார் கதை சொன்னேன் அப்போயே சரிஞ்சிட்டு அவர் எனக்கு அந்த நான் உங்களுக்கு படம் தரேன் அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு கிரேடாக அந்த நிமிஷம் அவரு தான் இந்த படத்துடைய கலரை மாற்றி கொடுத்தாரு குப்பை கதை லோக்கல் சரக்கு இந்த மாதிரி படம் முடிட்டே இப்படி ஒரு கதை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க இந்த கதைக்குள்ள எப்படி ட்ராவல் ஆனீங்க ஹீரோ சதம் பதில் சொல்லுதா चलो चलेंगे மாஸ்டர் வந்து அந்த நீங்க கேக்குற கேள்விக்கு மாஸ்டர் வந்து அதே கேள்வி என்கிட்ட நான் கதை சொல்லும்போது கேட்டாரு எங்க மாடுக்கு இருக்கு நான் எனக்கு அது எப்படிங்க பொருந்தும் நீ எப்படிங்க நானும் அது அப்டினாரு மாஸ்டர் நீங்க மாடு குடிக்குறதா இருந்தா உங்களுக்கு அது சூட் ஆகாது நீங்கள் மாடு வளர்க்குறவர் தான் இல்லை மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி தான் டோட்டலாக ஓடி போயிருக்கோம் நான் போய் மாடெல்லாம் பிடிச்சா யாரும் நம்ப மாட்டாங்க அதனால் அதெல்லாம் வேணாம் சார்ட்டேன் அப்புறம் ஃபைட்டெல்லாம் சொன்னார் சார் நான் போய் எல்லோரையும் அடித்து யார் சார் என்ன பார்க்குறது அதெல்லாம் வேணான்ட்டேன் அதனால் ஃபைட்டையும் பெருசாக வைக்கல அதனால தான் ஃபைட்டெல்லாம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காகவே வச்சுக்கிட்டாங்க ஒரு புத்து சாங் எதிர்பார்த்தோம் இது கதைக்கு புத்து சாங் செட் ஆகலையா மன சார் அதுதான் நான் எல்லாம் நிறைய ஹீரோக்கு பண்ணிகிட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லை சார் வந்து கதையினுடைய போக்கில் அவருடைய மனநிலை வந்து குத்து சாங் ஆடக்கூடிய நிலைமையில் இல்லை மேலும் வந்து இவர் நாங்கள் இன்னொன்று நினச்சேன் மா சாங் சாங்குடைய மாண்டேஜிலேயே வந்து ஹீரோயினை ஆடி இவருக்கு ஆட தெரியாமல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கூட உஷா அது பண்ணலான்னு நினச்சேன் சூழல் பண்ண முடியல இவர் யார்கிட்ட போக முடியாது நீங்கள் எப்படி இல்லை அதுக்கிட்ட பழகுறதுக்கே எனக்கு ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சி நாள் ஆகிடுச்சு அதுக்கிட்ட பழகுறதுக்கு ஏன்னா நிறைய அந்த கேரட்டு க கடல் முட்டை தான் அதிகமாக கடல் முட்டை கொடுத்தா தான் சீக்கிரம் க்ளோஸ் ஆகும் இல்லைன்னா அதுக்கிட்ட போகவே முடியாது நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு சீனில் பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று தான் முதல் சீனே மாட்டை குளிப்புற குளிப்பாட்டுற மாதிரி வச்சுட்டாரு கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ பயந்தேன் அப்புறம் கூட நான் பழகிட்டேன் டெய்லி இதுக்காகவே சீக்கிரம் வந்து அது கூட உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புரியுது அதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அதுக்கப்புறம் நான் அது பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்புது அப்புறம் ஒரு தடவை கேரட்டுக்குள்ளே அந்த கடல் முட்டாயெல்லாம் கொடுத்து நான் தள்ளி பண்ணினா என்கிட்ட திருப்பி வந்து நிற்கும்

அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ வந்துட்டு போனார் பாஜிராஜ் சார் அவங்களுடைய அசிஸ்டன்ட் நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமான நண்பர்கள் எப்போதுமே கதையை நிறைய பேசுவோம் கதை விவாதங்கள் பண்ணுவோம் அவங்க நிறைய படங்கள் வந்து உதவி இயக்குனராக கோ டேரக்டரா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்பில நாங்களும் இந்த பக்கம் வந்து நிறைய படங்களில் வந்து உதவி இயக்குனா கோ டேரக்டராக நிறையா ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் கதைகளும் பேசிக்கிட்டே இருப்போம் எல்லாருக்குமான அதான் டேரெக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவுகளோடு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராக்கில் இப்போ நான் வந்து நடிச்சுக்கிட்டும் இது விடாமல் மறுபடியும் ஒரு முயற்சிகளோடு ஓடிட்டுருக்கேன் அதேமாரி தம்பி வந்து இதுமாரி நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன் எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்கிறாரு இப்போ பண்ணணும் சிவா அப்படின்னாக்கலாம் என்ன பட்ஜெட் அப்படிங்கும்போது அவர் ஒரு அமௌண்ட் சொன்னார் இதை வச்சுட்டு எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது யாரை போடலாம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன் இது யார் ஒவ்வொரு ஹீரோவாக சொன்னாங்க அந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ பிடிக்க முடியாது நம்ம ஏன்னா அவங்க கேட்குற அமௌண்டு நம்ம படம் எடுக்கிற அமௌண்டுக்கு கேட்குறாங்க நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறம்போது போது யாரடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து மாஸ்டர் சொன்னாப்பில்ல மாஸ்டர் எப்படின்னாக்கா எனக்கு வந்து குப்பைக்கதையிலேருந்தே பழக்கம் குப்பைக்கதையில் எப்படின்னாக்கா மாஸ்டர் வந்து நான் இங்கேருந்து இது பேர் என்ன ப்ரொடியூசர் பேர் அஸ்லாம் அஸ்லாம் என்னுடைய நண்பர் அந்த படத்தினுடைய புடியூசர் டைரக்டர் வேறு வேறு அவர் வந்து பேசிட்டு இதுமாரி ஒரு சிவா இது மாதிரி ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன் மாஸ்டர் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் நான் வந்து எனக்கு காதல் படத்தில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் பழக்கம் அப்படி தான் ஜோசப் ஸ்ரீதர் அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் குப்பை கதையில் வந்து ஜோசஸ் ஸ்ரீதர் தான் மியூசிக் அப்போ மியூசிக்லாம் போட்டுட்டு சார்ட்டை தான் எடுத்துகிட்டு போவாங்க யூவிபியில் இருப்பார் ரெண்டு வாட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த மியூசிக்லாம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு சில இதெல்லாம் உடன்படலை பிடிக்கலன்னு சொல்கிறாரு நீ கொஞ்சம் பேசு சிவா அந்த தீவெலாம் சொல்லு எனக்கு என்னப்பா மியூசிக்கை பற்றி எனக்கு என்னப்பா தெரியும் அவர் தான் மியூசிக்கில் ஜாம்பவான் நிறைய படங்களுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணிகிட்டு அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னார் அப்போ தான் எனக்கு ரொம்ப நெருங்கிய அறிமுகம் சாரு அப்போ குப்பைக்கதை வந்து சில மியூசிக்லாம் மாற்றி நான் ஜோசப் பேசி அப்புறம் கொடுத்து போனோம் இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து யூபிலே காரில் உட்காந்து கேட்டு சாங்கை ஓகே பண்ணார் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை விவாதத்துலையும் குப்பை கதையில் நான் இருந்தேன் அதேமாரி வந்து அந்த பொண்ணு நடிச்சது இல்லையா குப்பை கதையில் அந்த பொண்ணு வந்து எப்படின்னாக்கா நான் ஒர்க் பண்ண படத்தில் நான் செலக்ட் பண்ண பொண்ணு அது மனிஷா யாதவ்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தான் வந்து அந்த இதில் வந்து ஹீரோயினியாக போட்டாங்க இப்படி நான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் நண்பர் அப்படின்றதுனால அப்படி தான் எனக்கு பழகமானார் அதுக்கப்புறம் இப்போ நிறையா நாங்கள் வந்து இந்த லெஜண்டில் வந்து சார் நான் எல்லாம் உக்ரைன் போயிட்டு அதில் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம் அப்போ தான் தம்பி வந்து சொன்னாப்புல ஒரு கதை சொன்னாப்புல இது என்னன்னாக்கா இது ஆயிரம் மதுரை பக்கம் அந்த ஏரியாவெலாம் பார்த்திங்கன்னா சவுத் சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே காலை வளர்க்குறவங்க வந்து பெரிய வசதி படித்தவங்களும் வளர்க்குறாங்க அதே சமயத்தில் ஏழையும் வளர்க்குறாங்க இது ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது இதுமாரி காலை வளர்க்குற குடும்பங்கள்லாம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எல்லாமே என்னென்னாக்கா தனக்கு வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தனாகவும் தன்னுடைய பிள்ளையாகவும் தன்னுடைய நண்பனாகவும் தான் நினச்சி அதை வளர்க்குறாங்க எல்லாருமே ஏன்னா தனக்கு வந்து பசி சோறு இருக்கோ இல்லையோ அதுக்கு வந்து நல்லா செஞ்சுக்குவாங்க அப்படிப்பட்ட ஒரு கதையினுடைய நாட்டு தான் இவர் சொன்னார் நல்லாயிருக்கு அப்போ கண்டென்ட் நல்லாயிருக்கு நீ வந்து இதே ப்ரொசீட் பண்ணி பண்ணுற சார்ட்டை வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சாரை வந்து அதையும் ஒரு ஷூட்டிங்கில் தான் போய் பார்த்து அங்கேயே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை அவருக்கு கொஞ்சம் கதையெல்லாம் கொஞ்சம் இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொன்னார் நீ ஒன்றும் இல்லை மாஸ்டர் உட்காந்து நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணி அப்படி தான் வந்து கம்மிட் ஆனது சார் அப்புறம் அதில் ஒரு நான் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் ஏன்னா அந்த எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டை போக முடியாத ஏன்னா சின்ன பட்ஜெட் படத்தில் பெரிய ஆர்டிஸ்ட் போனேன்னாக்கா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நண்பருன்ற ஒரு இதுக்காகவும் நம்ம அதில் இருக்கமே அப்படின்ற ஒரு இதுக்காகவும் நான் அதில் வந்து நடித்து கொடுத்தேன் நான் அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் போயிட்டு நம்மளும் பேசணும் எல்லாருமே எல்லாமே ஆர்ட்டிஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தீபாமா தீபாமா தான் இதில் வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க அதோடைய ஆக்டிங்லாம் பார்த்துருப்பீங்க இது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு எளிமையான ஒரு படம் அது ஒரு சின்ன ரவுண்டுக்குள்ளே விளையாண்டுருக்காங்க வந்து சின்ன சின்ன ரவுண்டை போட்டு அதில் நின்று விளாண்டுருக்காங்க அவ்வளோதான் அப்படி தான் சொல்ல முடியும் மற்றபடி நீங்களும் படம் பார்த்துருப்பீங்க இதுமாரி சின்ன படங்கள் வந்து நிறையா வரணும் வருமா தேட்டருக்குள்ளேயே ஆள் வரமாட்டாங்க வரமாட்டாங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம் டிக்கெட் விலை ஏறி போச்சு தேட்டருக்குள்ளே நிற்க மாட்டேங்குது படம் ஏன்னா அது டிஸ்ட்ரிபியூட்ருக்கிறாரு அவர் எத்தனை நாள் ஓடும் என்ன ஏது அப்படின்னா என்னென்னா இதுமாரி சின்ன படங்களில் தான் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் முன்னாடிலாம் உருவாகினாங்க ஆனால் இப்போ அப்படி இல்லை ஒரு படம் ஆனே ஆர்டிஸ்ட்லாம் வந்து வேறு மாதிரி பேமெண்ட்டு வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை வேறு மாதிரியான ஒரு ரூட்டில் தான் எல்லாருமே போகிறாங்க இது சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் கொண்டு போய் இதுமாரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் இது என்னென்னா ஒரு நம்மளுடைய பாரம்பரிய ஒரு விளையாட்டு அதை மையப்படுத்தி ஒரு கதை எடுத்துருக்குறாங்க இதுமாரி ஆயிரம் ஆயிரம் கதைகள் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு கிடை இருக்குது இன்னமும் இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் நிறைய எடுத்து பண்ணலாம் அது வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் தான் இருக்கும் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா நம்ம மணி எல்லாம் தெரிய நினைக்கிறீங்க அதாவது இருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு இருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு இப்படி ஒரு படத்தை கொடுத்தது வந்து இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு உண்மையிலேயே சொல்லப்பட நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க மிக எளிமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே விளையாடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் அவருக்கும் ஒரு தான் நீங்க விளையாடணும்னு சொல்லிதான் நின்னு அவரும் வந்து பாட்டுக்கு இல்ல வாக்கையே இல்ல இல்ல கதையினுடைய போக்கு நீங்க எங்க இதை வச்சிருக்கு

ஷார்ட் கேமரான்னா மாஸ்டர் வந்து சோகமாக அதுக்கு மேலே ஹேப்பியாக இருக்கலாம் பார்த்தீங்களா அது இல்லை இருங்க அந்த அந்த கிளைமேக்ஸ் வந்து அந்த சீன் வந்து ரெண்டு டேக் எடுத்தோம் முதல் டேக் வந்து எட்டரை நிமிஷம் ரெண்டாவது வந்து பதினோரு நிமிஷம் இதில் வந்து என் சைடில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அப்போ நான் பின்னாடி தான் உணர்ந்தேன் அதை வந்து இருந்த அந்த சீன் வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு மணி சார் தான் காரணம் என்ன அப்படின்னா அஞ்சு பேரையும் உட்கார வச்சு நான் டைலாக்கும் ஒட்டுமொத்த டைலாக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிவிட்டேன் நீங்கள் இதில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீனுடைய டெப்த்து என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன் உங்களுடைய திறமையை இதில் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன் அவங்க ஒவ்வொருத்தரும் இதில் தன்னுடைய இதில் போட்டி போட்டு நடிக்கிறது